ஹலோ சொந்தங்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து என்னுடைய பொண்ணுக்கு 6வது பிறந்த நாள். அதுக்காக தான் காலையில சீக்கிரமாவே எந்திரிச்சிட்டேன். 4:30 மணிக்கு எந்திரிச்சேன். ஆனா நான் குளிச்சுட்டு வெளியே வர்றதுக்குள்ளேயே 5:30 மணி ஆயிடுச்சு. தூங்கி எந்திரிச்சதும் வாசல் தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் குளிச்சுட்டு வந்தேன். ஏன்னா தார் ரோடு இல்லையா, அது வந்து நமக்கு கொஞ்சம் தண்ணி விடணும் அப்படின்றதுக்காக முன்னாடியே வந்து நான் பெருக்கிட்டு குளிக்க போயிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தா ஓரளவுக்கு காஞ்சிருந்துச்சு. இன்னைக்கு வந்து கலர் கோலம் போடலாம் அப்படின்றதால நான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். ஆனால் மாடிக்கு போய் கலர் இருக்கு, அதனால கீழே இருக்க 4 கலர் வச்சு மட்டும்தான் இன்னைக்கு நான் வந்து கோலம் போட்டிருந்தேன். காலையிலே வந்து ஃப்ரெஷ்ஷாக இன்னைக்கு டேவை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. கலர் கோலமும் போட்டு முடிச்சாச்சு. ஏன்னா என் கூடவே வந்து எங்கள் அத்தையும் வந்து நானும் போடுறேன் அப்படின்ட்டு எங்கள் பெரிய அத்தை கொஞ்சம் கொஞ்சம் கலர்லாம் போட்டிருந்தாங்க. கோலம் எப்படி இருக்கு அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அதுக்கப்புறம் ஒரு டவுட்டுங்க, நான் வந்து ஷார்ட்ஸ்ல ஒரு டவுட் கேட்டிருந்தேன். 2-3 பேர் ரிப்ளை பண்ணியிருந்தீங்க. அதுலயுமே எனக்கு ஒரு குழப்பம். ஏன்னா ஒருத்தவங்க வந்து 26ல ஒருத்தவங்க 27ன்னு சொல்றாங்க. நான் கேட்டது பாப்பா வந்து 2019 பிறந்தாங்க, இப்போ அவங்களுக்கு என்ன ஏஜ், ஒத்தப்படியா ரெட்டப்படியா? காது குத்துறப்போ அவங்களுக்கு ஒத்தப்படை ஏஜ்ல தான் காது குத்தணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அவங்க 2019 பிறந்தா இது 6 வயசா இல்ல 7 வயசா அப்படின்றத கேட்டிருந்தேன். சில பேர் வந்து என்ன சொன்னாங்கன்னா 6 வயசு, 6.25 வயசு, 6.5 வயசுன்னு தான் சொல்லுவோம். அப்போ வந்து 6 இன்னும் முடியல, 6 தான் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இன்னொருத்தவங்க வந்து 6 முடிஞ்சிருச்சுக்கா, இதுக்கப்புறம் 7 வயசு ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஒருத்தவங்க 26ல குத்தலாம் அப்படின்னு சொன்னாங்க. இன்னொருத்தவங்க 27ன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த டவுட்டை தயவு செஞ்சு எனக்கு கிளியர் பண்ணிடுங்க, எப்போ குத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது எனக்கு ஒரு பெரிய இதுவா இருக்கு, எதை பண்றதுன்னு எனக்கு தெரியவே இல்லை. அதுக்கப்புறமா வந்து இன்னைக்கு ஒரு நைட்டே வந்து வீடு வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். அதனால ஓரளவுக்கு கிச்சன் க்ளீனாவே இருந்துச்சு. நம்ம சாதா டைம்ல எப்படி எந்திரிச்சாலும் மேடம் எந்திரிக்க மாட்டாங்க. இன்னைக்கு வந்து எழுப்பாமே எந்திரிச்சு வந்துட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து பிறந்த நாள் அப்படின்றப்ப தூக்கம் வரல. ஏன்னா முன்னாடி நாள் இருந்தே அம்மா நான் எனக்கு எப்ப பிறந்த நாள் வருது அப்படின்ட்டு கேட்டுட்டே இருந்தா. அதுக்கப்புறம் நானும் ஒரு வழியா காலையிலே வந்து கிளம்பிட்டேன். சரி தலை வாரிட்டா சாதம் வந்து வெடிச்சிட்டு வெந்ததுக்குள்ள தலைலாம் வாரி கிளம்பிட்டேன். ஏன்னா நம்ம முன்னாடியே கிளம்புனாதான் அவங்களுக்கு கிளப்ப ஈஸியா இருக்கும். இன்னைக்கு ஒரு நாள் வந்து எல்லாமே அவளுக்கு பிடிச்ச மாதிரியே பண்ணலாம் அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு வந்துட்டேன். அவளுக்கு பன்னீர் ரைஸ் ரொம்பவே பிடிக்கும். சரின்னு சொல்லிட்டு நானும் பன்னீர் ரைஸ் அதுக்கப்புறம் கூடவே வந்து பன்னீர் கிரேவியும் வச்சிருந்தேன். ஏன்னா அவளுக்கு பிடிச்ச மெனு தான் எல்லாமே இன்னைக்கு. அதே மாதிரி நைட்டு சீக்கிரம் தூங்க சொன்னா பசங்களை தூங்கவே மாட்டாங்க. சாதா டைம்ல எழுப்புனா எந்திரிக்கவே மாட்டா, தூங்கி தூங்கி விழுவா. இன்னைக்கு பிறந்த நாள் அப்படின்றதால சீக்கிரமா எந்திரிச்சிட்டா.
சாதாரணமாவே என் பசங்க தூங்குறதுக்கே 11:30 ஆயிடுது. என்னதான் சேஞ்ச் பண்ணாலும் சரி, 8:30க்கே படுக்க வச்சா கூட தூங்குறதுக்கு 11 ஆக்கிடுறாங்க. ஸோ இன்னைக்கு நம்ம சீக்கிரமா எந்திரிச்சா மட்டும்தான் பசங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும் அப்படின்றதால சீக்கிரமா எந்திரிச்சாச்சு. ஏன்னா உடம்பு குளிக்கணும் அப்படின்னா அப்பா குளிக்க வச்சுடுவாரு. இன்னைக்கு தலை குளிக்க வைக்கணும், முடியும் வேற நீட்டா இருக்கும், தலையை காய வைக்கணும் அப்படின்றதால நானே சீக்கிரமா எந்திரிச்சா கரெக்டா இருக்கும். ஏன்னா நான் தான் குளிக்க வைக்கணும், இல்லை லஞ்ச் பேக் பண்ணணும், அவளுக்கும் ட்ரெஸ் பண்ணி விடணும் அப்படின்றதால. அதே மாதிரி என் பொண்ணு வந்து ரொம்பவே வந்து மேக்கப் பண்றது அப்படிலாம் ரொம்ப பிடிக்கும். அதனால காலையிலேயே ஹீட்டர்லாம் போட்டு சீக்கிரமா சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். சரி, இந்த வீடியோல ஏதாச்சும் யூஸ்ஃபுல்லா ஒரு டிப்ஸ் உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நான் நினைச்சிருந்தேன். அதை வந்து நான் உங்களுக்கு இந்த வீடியோல சொல்லிடுறேன். அதாவது பெண் குழந்தை இருக்கிற அம்மாக்களுக்கான ஒரு முக்கியமான டிப்ஸ் தாங்க இது. இது வரைக்கும் நீங்க பண்ணல அப்படின்னா இதை பண்ணுங்க. இந்த செல்வ மகள் திட்டம் பத்தி தான் நான் சொல்றேன். PostOfficeScheme தான் பெண் குழந்தைக்கான ஒரு சேமிப்பு திட்டம். இது வந்து நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா வட்டி கம்மி, யாருமே போடாதீங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனா இதுல நிறையவே வந்து பெனிஃபிட் இருக்குங்க. நீங்க 20 வருஷம் கழிச்சு அந்த அமௌண்ட் சின்னது அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நீங்க வந்து வருஷம் வருஷம் போடும்போதே கொஞ்சம் அமௌண்ட் வந்து ஏத்திக்கிட்டே போகலாம், இல்ல ஒரே அமௌண்ட்டாவும் போகலாம். இதுக்கு டீட்டெயில்ஸ் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லிடுறேங்க. 10 வயசுக்குள்ள இருக்க எந்த குழந்தைக்கு வேணா இந்த ஸ்கீம் வந்து நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு வயசுல இருந்து 10 வயசுக்குள்ள. எப்படின்னா நீங்க வந்து ஒரு வயசுல ஸ்டார்ட் பண்றீங்க அப்படின்னா 15 வயசு வரைக்கும் கட்டினா போதும். 15 வருஷம் கட்டினா போதும், அதுக்கப்புறம் கட்ட வேணாம். அதுக்கு வட்டிக்கு மேல வட்டி நமக்கு வந்துட்டே இருக்கும். அதே மாதிரிதான் நீங்க 5 வயசுல ஸ்டார்ட் பண்றீங்கன்னா 20 வயசு வரைக்கும் கட்டினா போதும். அதாவது 15 வருஷம் மட்டும் கட்டிட்டா போதும். அதுக்கப்புறம் நம்ம வந்து கட்ட தேவையில்ல. 18 வயசு வந்து நமக்கு ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம பாதி அமௌண்ட் மட்டும் எடுத்துக்கலாம். ஒரு மெச்சூரிட்டி அமௌண்ட்ல 50% நம்ம எடுத்துக்கலாம். ஆனா திரும்பவும் வந்து அவங்களுக்கு 21 வயசு கம்ப்ளீட் ஆனாதான் நம்ம மீதி அமௌண்ட்டை எடுக்க முடியும். அந்த மெச்சூரிட்டி ஏஜ் வந்து 21 கம்ப்ளீட் ஆகிருக்கணும். சில பேர் வந்து லேட்டாக தான் ஸ்டார்ட் பண்றீங்க அப்படின்னா இப்போ நமக்கு மெச்சூரிட்டி ஏஜ் 23 அதை மாதிரி வரும். நம்ம 5 வயசுல போட்டோம் அப்படின்னா இப்போ வந்து லிமிட்டடே கிடையாது. இவ்வளோ ஒரு 250 ரூபாயில நீங்க ஸ்டார்ட் பண்ணி 1.5 லட்ச ரூபாய் 1 லட்ச ரூபாய் வரைக்கும் நீங்க போகலாம் வருஷத்துக்கு. இதுல வந்து 8.2% நமக்கு வட்டி இருக்கு. இதுக்கு மூணே மூணு திங்ஸ், மூணே மூணு ப்ரூஃப் தான் வேணும். குழந்தையோட பர்த் சர்டிஃபிகேட்டு, பேரண்ட்ஸோட ஐடி ப்ரூஃபு, அது கூடவே பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வேணும் குழந்தைக்கு. இதுதான் வந்து பேசிக்கான விஷயம். இது நம்ம போடுறப்போ சின்ன அமௌண்ட்டு தான், 20 வருஷம் கழிச்சு பாக்குறப்போ இது ரொம்ப சின்ன அமௌண்ட்டு அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. அதை வச்சு எதுவுமே பண்ண முடியாது அப்படிலாம் நீங்க நினைக்கவே நினைக்காதீங்க. நீங்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஏன்னா நமக்கு 5 ரூபாய் 10 ரூபாய் கூட யாருங்க தருவா? நம்ம கட்டுற அமௌண்ட்டு கம்மி தான், ஆனா நம்ம அதுக்கு எக்ஸ்ட்ராவா அமௌண்ட்டு தான் நம்ம ரிட்டர்ன் எடுக்க போறோம்.
இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்றேன் அப்படின்னு வச்சுக்கோங்க. நீங்க வந்து மந்த்லி ஒரு 500 ரூபாய் கட்டுறீங்க அப்படின்னா நீங்க வந்து தோராயமா 90,000 ரூபாய் கட்டுவீங்க. அப்போ உங்களுக்கு ரிட்டர்ன் வரப்போ 2.2 லட்சம் வரும், தோராயமா நான் சொல்றேன். அதே மாதிரி நீங்க வந்து மாசம் 1000 ரூபாய் கட்டுறீங்க அப்படின்னா தோராயமா நீங்க 1,80,000 ரூபாய் நீங்க கட்டுவீங்க. ஆனா உங்களுக்கு வரக்கூடிய அமௌண்ட்டு 4.4 லட்சமா இருக்கும். அதுக்கப்புறம் 1500 ரூபாய் பார்க்கலாம். 1500 ரூபாய் நீங்க மாசம் மாசம் போடுறீங்க அப்படின்னா டோட்டலா 2,70,000 தான் நீங்க கட்டுவீங்க. ஆனா உங்களுக்கு அமௌண்ட் ரிட்டர்ன் வர்றப்போ 6.7 லட்சமா வரும். அதே மாதிரி நீங்க 2000 கட்டுறீங்க அப்படின்னா 3.6 லட்சம் தான் டோட்டலா நீங்க கட்டுவீங்க. ஆனா உங்களுக்கு அமௌண்ட் நம்ம எடுக்கிறப்போ 8ல இருந்து 9 லட்சம் மெச்சூரிட்டி அமௌண்ட் வரும். அதாங்க. அப்போ நீங்க இதை சின்ன அமௌண்ட் அப்படின்னு நினைச்சு நீங்க பண்ணாம இருக்க வேணாம். ஏதோ ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயத்துக்காக அது நம்ம குழந்தைங்களுக்கு இருக்கும். ஸ்மால் சேவிங் தான், ஆனா பிக் ஃபியூச்சர் இருக்கும். நீங்க வந்து மாசம் மாசம் போஸ்ட் ஆபீஸ்க்கு போகணும், லைன்ல நிக்கணும், டோக்கன் வாங்கணும் அப்படிலாம் நினைச்சு சில பேர் போட மாட்டாங்க. அப்படி எதுவுமே நீங்க பண்ண வேணாம். போன்ல வந்து IPPFனு ஒரு ஆப் இருக்கு, மொபைல் ஆப்பு. அதை வந்து நீங்க இன்ஸ்டால் பண்ணி வச்சுட்டீங்கன்னா போதும். ரொம்பவே நீங்க மந்த்லி மந்த்லி போடுறப்ப போட்டுக்கலாம். நீங்க வந்து இன்னும் ஓப்பன் பண்ணல அப்படின்னா ப்ளீஸ் கண்டிப்பா கன்சிடர் பண்ணுங்க. ரொம்ப நல்ல ஸ்கீம் தான். யாருமே வந்து நம்ம மணி எப்படி சேவிங்ஸ் பண்ணணும், எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும்னு சொல்லி கொடுக்க மாட்டாங்க. இதுலயா போடுற, இது வேஸ்ட், இது வட்டி கம்மி அப்படின்னு சொல்லிட்டு டிமோட்டிவேட் பண்ணிடுவாங்க. ஸோ ஒரு ரூபானா கூட நமக்கு யாருமே தர மாட்டாங்க. கண்டிப்பா வந்து நம்மளுடைய பெண் குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல ஸ்கீம் தான் இது. இன்னும் நீங்க ஸ்டார்ட் பண்ணல அப்படின்னா கண்டிப்பா ஸ்டார்ட் பண்ணிடுங்க. இன்னைக்கு என் பொண்ணோட பிறந்த நாள் அப்படின்றதால ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனை நான் எல்லாருக்கும் சொல்லணும் அப்படின்னு நினைச்சேன். நானுமே வந்து இந்த ஸ்கீம் போட்டுட்டு தான் இருக்கேன், போடாமலாம் இல்லை. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு இந்த நான் சொன்னது யூஸ்ஃபுல்லா இருந்தா மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. காலையிலேயே நான் சொன்ன மாதிரி பன்னீர் ஃப்ரைட் ரைஸும் கூடவே பன்னீர் கிரேவியும் வந்து பண்ணியிருந்தேன். ஏன்னா அவளுக்கு பிடிச்ச மெனு எல்லாமே நம்ம பிறந்த நாள் அதுவும் நம்ம குழந்தைக்கு பிடிச்சதை செஞ்சு கொடுக்கணும் அப்படின்றதாலதான். ரெசிபி வந்து கேட்டீங்க அப்படின்னா ரொம்பவே சிம்பிளா தான் பண்ணியிருப்பேன். நீங்க பார்த்துருப்பீங்க, எதுவுமே போட்டிருக்க மாட்டேன். பன்னீர் ரைஸுக்கு வெறும் ஆனியன், கேரட், பீன்ஸ் மட்டும் தான். வதக்கும் போது கொஞ்சோண்டு உப்பு போட்டிருப்பேன். வெறும் ஒயிட் பெப்பர் மட்டும் தான் ஆட் பண்ணியிருந்தேன். பிளாக் பெப்பர் ரொம்ப காரமா இருக்கும் இல்லையா, ஒயிட் பெப்பர், சால்ட், அவ்வளோதான். வேற எதுவும் மசாலா போடவே இல்லை. இதுவே அவளுக்கு போதும், நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் கிரேவி அதே மாதிரி தான், ரொம்ப சிம்பிள். வெங்காய தக்காளி வதக்கிட்டு கூடவே ஊற வச்ச முந்திரி போட்டு அரைச்சிட்டேன். அதுக்கப்புறமா பட்டர் போட்டுட்டு பட்டை லவங்கம் ஏலக்காய் தாளிச்சிட்டு கூடவே அரைச்சத பேஸ்ட் எல்லாம் போட்டுட்டேன். இது கூட வந்து மஞ்சத்தூள், கரம் மசாலா, உப்பு இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்னைக்கு சிம்பிளாக தான் பண்ணியிருந்தேன். பசங்களுக்கும் ஊட்டணும் அப்படின்றதுக்காக காரம் கம்மியாக தான் பண்ணியிருந்தேன். காலையில சீக்கிரமா எந்திரிச்சதால எல்லா வேலையும் சீக்கிரமாவே முடிஞ்சிருச்சு.
அவசரமாக பர பர பரன்னு போல ஸ்லோவாக போயிட்டு இருந்தது. ஸ்நாக்ஸ் வந்து அன்ஹெல்தி அப்படின்னு சொல்லி வச்சிருக்கேன் ப்ரெட்டு. அதனால நீ ப்ரெட்டு வேணும்னா கூடவே பேரிச்சம்பழம் சாப்பிட்டாதான் ஒன்றுமே ஆகாது அப்படின்னு சொல்லி வச்சிருக்கேன். ஏன்னா ஹெல்த்தியாக எதுவுமே சாப்பிட வைக்க முடியாது. இதுலேயே பாதி பாதி அப்படியே ரிட்டன் எடுத்துட்டு வந்துடுவா. அதுக்கப்புறமா வந்து மேக்கப் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். மேக்கப் அப்படின்னு எடுத்துக்கிட்டா எனக்கு பெருசாக அந்த அளவுக்கு எதுவுமே தெரியாதுங்க. உண்மையை சொல்லணும்னா நீங்கள் பார்த்துட்டு எப்படி இருக்கு அப்படின்றதையும் சொல்லுங்க. பையன் வந்து முடி, அதை ஃபர்ஸ்டே சொன்னேன் பார்த்தீங்களா ஷார்ட்ஸ்லேயே, எங்கள் சைடில் வந்து காது குத்தும் பொழுது தான் வந்து மொட்டை அடிப்பாங்க. அதனால வந்து பையனுக்குமே முடி வளர்ந்துட்டே தான் இருக்கு. 2 வயசு ஆயிடுச்சு. ஏன்னா இன்னும் நிறைய வளர்ந்துரும் போல. அவனுக்கு தலை வர்றதுக்குள்ள போதும் போதும் நான் எழுது சும்மா ஏதாச்சும் சொரிஞ்சுக்கிட்டே இருக்கான், பாவமாவே இருக்கு. யாராச்சும் எங்கேயாச்சும் வெளியே கூட்டின்னு போடக்கூடாது பொண்ணா அப்படின்னு தான் கேட்பாங்களே. ஏன்னா ரெட்டை சடை போட்டாலே அவன் கியூட்டா கேர்ள் மாதிரியே இருக்கானா, அதனால அப்படி கேட்குறாங்க. ஆனா வந்து இருந்தாலும் எங்க சைட்ல காது குத்தும் போது தான் மொட்டை அடிக்கணும் அப்படின்றதுக்காக இவ்வளவு முடி வந்து நாங்க வளர்த்து வச்சிருக்கோம். 2 வயசு ஆயிடுச்சு என்னோட பையனுக்கு. என் பொண்ணுக்கு வந்து 6 வயசுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. இந்த டவுட்டை வந்து யாருக்கு தெரிஞ்சாலும் எனக்கு கிளியர் பண்ணிடுங்க. 2026ல காது குத்தணுமா 27ல குத்தணுமா அப்படின்னு சொல்லிட்டு காது குத்துற விலாகு, மொட்டை போடுற விலாகு, எல்லா விலாகும் நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். என்னோட விலாக் பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து கண்டிப்பா நான் உங்களுக்கு சொல்றேங்க. எனக்கு தெரிஞ்ச ஹேர் ஸ்டைல் வந்து ஃப்ரெஞ்ச் பிரைடு தான். இது என் பொண்ணுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்குள்ளேயே தலை வரதுக்குள்ளே இங்கே வலிக்குது அங்கே வலிக்குதுன்னு சொல்லிடுவா. அதனால ரொம்ப வந்து அவளை டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு சிம்பிளாக தான் பண்ணியிருந்தேன். வீடியோ வந்து ஸ்பீடாக வச்சுருக்கேன், அதனால வந்து இப்படி உங்களுக்கு தெரியுது. நான் வந்து ரொம்ப ஸ்லோவாகவே வந்து தான் பண்ணியிருந்தேன். நான் வந்து என் பொண்ணுக்கு என்னெல்லாம் பண்ணுறேனோ அதே என் பையன் எனக்கு வேணும் எனக்கு வேணும்ன்ட்டு ஒரே அமக்களம் பண்ணிட்டு இருந்தான். வளையல் எடுத்துக்கிறான், காஞ்சனாவா மாறிட்டான்னு தான் சொல்லணும் காலையிலேயே. இருந்தாலும் வந்து என் பொண்ணுக்கு மேக்கப் பிடிக்கும் அப்படின்றதால நான் அவளுக்கு பிடிச்ச மாதிரி எல்லாமே பண்ணி விட்டுட்டேன். எனக்கு மேக்கப் பற்றி அதிகமாக தெரியாது, இருந்தாலுமே அவளுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே வந்து நான் பண்ணி விட்டுட்டேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்சது எல்லாமே வந்து ஃபர்ஸ்ட் ஃபேர் அண்ட் லவ்லி, அதுக்கப்புறம் பவுடர், ஐலைனர், அதுக்கப்புறம் லிப்ஸ்டிக்கு, ஐப்ரோ பென்சில், இது 5 இருந்தால் போதும். மேக்கப் வந்து கம்ப்ளீட் ஆகிடும், அழகாக இருக்கும். அதிகமாக எந்த கெமிக்கலும் வந்து குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணக்கூடாது, சென்சிட்டிவ் ஸ்கின்னாக இருக்கும். இன்னமும் வந்து பேபி சோப் தான் யூஸ் பண்ணுறேன், அதனால தான் ரொம்ப மேக்கப்லாம் போடலை. ஃப்யூச்சரில் நான் ஏதாச்சும் வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாச்சும் நான் மேக்கப் திங்ஸ் ஃப்யூச்சரில் யூஸ் பண்ணால் கண்டிப்பாக நான் சொல்கிறேன். என் நேரமானு தெரியல, எனக்கு டேபிள் ஃபேன் வந்து ரிப்பேர் ஆயிடுச்சு, தலை காய வைக்க முடியாது. ஸோ நான் மெஸ்ஸி பிரைட் மாதிரி பின்னலான்னு நினச்சேன். இல்லை வேணாம், தலை காயில ஏதாச்சும் அவளுக்கு காது வலி வந்துடுது அதிகமாக நம்ம ஈரத்தோட விட்டோம்னா. அதனால வந்து நான் அப்படியே ஃப்ரீ ஹேரே விட்டுட்டேன். அதுவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் சிம்பிளாக வந்து மேக்கப் பண்ணிட்டேன். நான் வந்து ஐலைனர் போட்டுட்டு கண்ணை திறக்கக்கூடாது சொன்னதால 10 நிமிஷத்துக்கு மேலே அவள் கண்ணே திறக்கலைங்க. அப்படியே வந்து அழகாக காமிச்சிட்டு இருந்தா. அப்போ தெரிஞ்சுக்கோங்க எந்த அளவுக்கு அவளுக்கு மேக்கப் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
அதே மாதிரி ட்ரெஸ்ஸிங் கூட எங்கே வெளியே கிளம்புனாலும் சண்டை வந்துடும். நான் எடுத்து கொடுக்குற ட்ரெஸ்ஸை போடவே மாட்டா. இது எனக்கு வேணான்னா வேணாம், அவளுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அது மட்டும் தான் போடுவா. அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்ச மேக்கப் நான் சொன்ன பார்த்தீங்களா, ஃபர்ஸ்ட் ஐலைனர், செகண்ட் ஐப்ரோ, அதுக்கப்புறம் பவுடர், லிப்ஸ்டிக்கு, லிப்ஸ்டிக்லேயே கொஞ்சமாக ஐ ஷேடோ மாதிரியும் நான் யூஸ் பண்ணிட்டேன். அவ்வளோதான். இப்போதைக்கு எதுவுமே வந்து அதிகமாக நான் கெமிக்கல் யூஸ் பண்ணலை. ஃப்யூச்சரில் நான் மேக்கப் கிட் வாங்கினா கண்டிப்பாக சொல்கிறேன். இதுலேயே குட்டி குட்டியாக 3 பொட்டு நான் வச்சு விட்டேங்க. அதுலேயே எனக்கு பிடிக்கலமா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு ஒன்றே ஒன்று குட்டியாக வச்சுட்டு போனான். அதுக்கப்புறம் என் பையன் ட்ரெஸ் பண்ணுறதுல ரொம்ப விளையாடிக்கிட்டே இருப்பான். அவங்க அப்பா வந்தால் தான் வேலையே நடக்கும். நம்ம என்னதான் அடித்தாலும் திட்டினாலும் குழந்தைங்க திரும்பி நம்மளையே வந்து தான் கட்டி பிடிக்கும் பார்த்தீங்களா? அதே மாதிரி தான் என்னதான் நம்ம மிரட்டினா கூட அடித்தா கூட அந்த சிரிப்பு சிரிச்சே நம்மளை மயக்கிடுவாங்க. எனக்கு வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறது ரொம்பவே பிடிச்சிருக்குங்க. யார் என்ன சொன்னாலும் நான் ஹாப்பியாக இருக்கேன். எப்போ வீட்டுக்கு யார் வந்தாலுமே ஏமா சும்மா இருக்கியா, வேலைக்கு போகலாம்ல அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் எங்கள் ஊர் பொறுத்த வரைக்கும் சென்னை மாதிரிலாம் கிடையாதுங்க. துணி கடை, மளிகை கடை, இதை மாதிரி கடைங்கெல்லாம் இருக்குது. ஆனால் அதுக்கு சேலரி வந்து நம்ம காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் செஞ்சால் கூட 6000, 7000, 4000 கூட தராங்க. இது இத்தனைக்கும் டிகிரி முடிச்சவங்க கூட இங்கே 6000க்கு மேலே வாங்க மாட்டாங்க. அதிகபட்சம் அவங்க 10,000 5,000 வாங்குறாங்கன்னா அதுக்கான ஸ்ட்ரெஸ்ஸோட ஒரு ஜாப் தான் அவங்களுக்கு இருக்கும். டைமிங்கும் நைட் வரைக்கும் இருக்கும், இல்லை ஹெவி ஒர்க் இருக்கும். நார்மலாக வந்து இந்த ஊரில் அதிகமாக சேலரி கொடுக்க மாட்டாங்க அப்படின்றது தான் நான் சொல்ல வரேன். அதே மாதிரி என் குழந்தைங்களையும் பார்த்துக்கணும், பசங்களை வளர்த்து நம்ம ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அதுக்கப்புறமா வேலைக்கு போகலாம் அப்படின்ற மைண்ட் செட்டில் தான் இருக்கேன். அப்படியே வந்து எனக்கு ஏற்ற மாதிரி ஜாப் செட் ஆனாதான், அது இல்லைன்னா வந்து நான் ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருக்க போகிறேன். இல்லை ஏதாச்சும் ஃப்யூச்சரில் பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்ற ஐடியாவில் இருக்கான். பொதுவாக வந்து கேர்ள்ஸ் அப்படின்னாலே ஏதாவது ஒரு கைத்தொழில் வந்து கற்றுக்கோங்க. நான் பண்ண மிஸ்டேக்கே அதுதான், எதுவுமே வந்து நான் கற்றுக்கல. ஒரு ஆரி ஒர்க்கோ ஒரு டைலரிங்கோ ஏதோ ஒன்று கற்றுட்டு இருந்தால் கண்டிப்பாக அது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இப்போ வந்து கற்றுக்கணும்னு நினச்சா கூட நம்ம குழந்தைங்களை பார்த்துக்கணும் அப்படின்றதுக்காகவே நம்ம எதுவுமே பண்ண முடியாது. அதுக்கப்புறமா வந்து குலதெய்வ கோயிலுக்கும் பக்கத்துலேயே பிள்ளையார் கோவில் இருக்குது, அங்கேயும் போயிட்டு இன்னைக்கு டே வந்து ரொம்பவே சூப்பராக போயாச்சு. ஏன்னா குலதெய்வ கோவில் இந்த வீடியோ பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் இருக்க இந்த கோவிலில் தான் நம்ம குழந்தைங்களுக்கு மொட்டை போடணும். எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. நாங்கள் ரொம்பவே கொடுத்து வச்சவங்க. ஏன்னா குலதெய்வ கோவில் தான் நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் இல்லைங்களா, அதுவும் எனக்கு பக்கத்துலேயே இருக்குது. அப்போ நாங்கள் ரொம்பவே கொடுத்து வச்சோங்க இல்லையா. கோவிலுக்கெல்லாம் போயிட்டு பாப்பா ஸ்கூல்ல இட்டு போய் விட்டுட்டு வந்துட்டோம். இன்னைக்கு டே எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக போச்சு. மதியம் போல் சரியான மழை. அதுக்கப்புறமா வந்து நான் வீடியோ எடுக்கல, ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் என் பையன் கூடயே எனக்கு டைம் போயிடுச்சு. ஈவினிங் போல் லட்டு வந்ததுக்கப்புறம் நாங்கள் கேக் கட் பண்ணி டேவை கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இந்த vlog பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல vlogல திரும்பவும் பார்க்கலாம். Tata, bye bye.